கல்லூரி கல்வித்துறை, கல்லூரி கல்வி ஆணையர் வந்து எல்லா பல்கலைக்கழக பதிவாளர்களுக்கும், அண்ணாமலை பல்கலைக்கழகம், அழகப்பா பல்கலைக்கழகம், அன்னை தெரசா பல்கலைக்கழகம், சென்னை பல்கலைக்கழகம், திருவள்ளுவர் பல்கலைக்கழகம், பாரதிதாசன் பல்கலைக்கழகம், பாரதியார் பல்கலைக்கழகம், பெரியார் பல்கலைக்கழகம், மதுரை காமராஜர் பல்கலைக்கழகம், மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகம், அனைத்து மண்டல கல்லூரி இணை இயக்குனர், அனைத்து மண்டலங்கள், முதல்வர், அனைத்து அரசு உதவி பெறும் கல்லூரி, அரசு சுயநிதி கல்லூரி, மண்டல கல்லூரி கல்வி இயக்குனர் வழியாக அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. 8/7/2025 அன்று இது சொல்லியிருக்காங்க. அரசுக்கு கல்லூரி கல்வித்துறை இந்த கல்வியாண்டிற்கான 2025-26 கல்வியாண்டிற்கான வரைவு கால நிரல், அதாவது டென்டேட்டிவ் டைம் ஸ்கெடியூல் 2025-26 ஆண்டுக்கான கல்வியாண்டுக்கான செயல்பாடுகளை திட்டமிடுதல் தொடர்பாக. ஸோ 2025-26 கல்வியாண்டில் தமிழ்நாட்டில் உள்ள கலை கல்லூரி, அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, கல்வியியல் கல்லூரி, கல்வி முதல்ல அறிவியல் கல்லூரி, கலைக்கல்லூரி மட்டும் இணைவு பெற்ற பல்கலைக்கழகங்கள், எல்லா பல்கலைக்கழகங்களும் இணைவு பெற்ற கல்லூரிகள் எல்லாருக்கும் இது பொருந்தும். ஸோ எல்லா கல்லூரியும் பல்கலைக்கழகமும் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு அகாடமிக் இயருக்கும் அவங்களுக்கு ஏற்ற மாதிரி, அதாவது அவங்களுக்கு ஏற்ற மாதிரி இல்லை, அவங்களோட கால அட்டவணை ஒவ்வொரு வருஷமும் மாறுது. இது கடந்த வருடம் நம்ம ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அந்த வீடியோவில் தான் அது வந்து ஃபஸ்ட்டாக வந்து அகடமிக் கேலண்டரை இப்படி தான் அதை மெயின்டைன் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு டென்டேட்டிவாக ஒரு கேலண்டர் கொடுத்துருந்தாங்க. இதுக்கு ரீசன் என்னென்னா, எல்லா பல்கலைக்கழகத்துக்கும் பார்த்தீங்கன்னா ஓப்பனிங் டே, அதாவது கல்லூரி முதல் வேலை நாள் அப்படிங்கிறது வந்து குறைந்த 4-5 வருஷத்துக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா அதுக்கோட நாட்கள் வந்து வேறுபடும். இந்த தேதியில் திறக்கிறாங்க, அப்படி திறக்கிறாங்கன்னு. இப்போ ஒரு 4 வருடங்களாக பார்த்தீங்கன்னா கல்லூரி முதல் வேலை நாள் தொடங்கும் நாள் அப்படிங்கிறது இந்த தேதி சொல்லியிருப்பாங்க. அதை எல்லாருமே இப்போ ஃபாலோ பண்ண கரெக்டாக இந்த தேதினா அந்த தேதியில் தமிழ்நாடு முழுக்கும் ஸ்கூல் எப்படி ஆரம்பிக்கிறாங்களோ அது மாதிரி காலேஜ் ஆர்ட்ஸ் காலேஜ் எல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த தேதியில் எந்த தேதி சொல்கிறோமோ அந்த தேதியிலேயே எல்லாரும் ஆரம்பிச்சுட்டாங்க. அது வந்து கல்லூரி கல்வி இயக்குனர் அறிவுறுத்தல்படி அது ஒவ்வொரு வருஷம் இதான் அந்த opening date of colleges commencement அப்படின்னு சொல்லிடுவாங்க. இது இல்லாமல் கல்லூரி வேலை நாளுங்கிறது பார்த்திங்கன்னா நிறைய கல்லூரிகளில் பார்த்திங்கன்னா இப்போ இந்த ஜூன் மாதம் இப்போ 16ஆம் தேதி காலேஜ் வந்து ஓப்பன் ஆகிடுச்சு. நிறைய இப்போ அட்டானமஸ் காலேஜாக இருக்கட்டும், சில கல்லூரிகள்லாம் பார்த்திங்கன்னா கரெக்டாக அக்டோபர் எண்டில் காலேஜஸ்க்கான எக்ஸாமு, அதாவது 20 தேதியிலே எக்ஸாமே ஸ்டார்ட் பண்ணிவிடுவாங்க. நவம்பர் ஒரு 15 தேதிக்குள்ளேயே எக்ஸாம் முடிஞ்சிடும். அந்த முடிஞ்சதுக்கப்புறம் அங்கேருந்து ஒரு 15 நாள் இருக்குது பார்த்தீங்களா, அந்த 15 நாளில் வேல்யூவேஷனோ இந்த மாதிரியான முடிச்சுட்டு டிசம்பர் 1 தேதி ஆரம்பிச்சிச்சுன்னா உடனே அடுத்த செமஸ்டர் இது ஸ்டார்ட் ஆகிடும். ஸோ இந்த ஆர்ட் செமஸ்டர் மட்டும்தான் வந்து ஒரு லைவாக June, July, August, September, October, இந்த நவம்பரில் ஆப்வியஸ்லி எல்லா யூனிவர்சிட்டிலையும் எக்ஸாம் நடக்கும். சில யூனிவர்சிட்டியில் என்ன ஆச்சுன்னா நவம்பர், டிசம்பர்னு இந்த 2 மாதத்துலேயுமே சில சமயம் எக்ஸாம் நடத்த வேண்டிய <clears throat> சூழலுக்கு சில கல்லூரிகள் தள்ளப்படும், சில யூனிவர்சிட்டியே தள்ளப்பட்டுருச்சு. அதனால் அவங்க டைம் டேபிள் கொடுக்கும்போதே பார்த்தீங்கன்னா நவம்பர் 10க்கு மேலே தான் எக்ஸாமே ஸ்டார்ட் பண்ணுவாங்க. <clears throat> 10க்கு மேலே ஆரம்பித்தாங்கன்னா டிசம்பர் ஒரு 20 தேதி வரைக்கும் வந்து எக்ஸாம் நடத்தி முடிச்சிடும். ஆல்மோஸ்ட் டிசம்பரும் அந்த வேல்யூவேஷனுக்கான தேதியே போயிடும். சில இடத்துல பார்த்திங்கன்னா அடுத்த கல்வியாண்டு ஆரம்பித்து பொங்கலுக்குள்ள டைமுக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா அங்கேருந்து ஒரு 15 நாள் 20 நாளுக்கு வந்து வேல்யூவேஷன் நடந்து அதுக்கப்புறம் இப்படி இந்த கேப் தான். இது வேறு வேறு பல்கலைக்கழகத்துக்குள்ள உள்ள கேப்பு இந்த இடத்துல தான் மாறுது. அந்த வேல்யூவேஷன்லாம் முடித்து அடுத்த கல்வியாண்டு ஆரம்பிக்கும் அந்த பருவத்து செமஸ்டர் ஆரம்பிக்கும்போது பார்த்திங்கன்னா அந்த கேப்பில் தான் நிறைய கல்லூரிகள் வந்து பல்கலைக்கழகமே அவங்களோட டைம் டேபிளே மாறிடுது. ஜூனில் எல்லோரும் திறக்கிறாங்க, இது காமன். ஆனால் டேட்டை வந்து கரெக்டாக ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கான ஒரு டைம் இப்போ ஆரம்பிச்சிருச்சு. முன்னாடிலாம் அப்படி கிடையாது. இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த எக்ஸாம் நடந்து முடிகிறதுன்னு பார்த்திங்கன்னா சில பல்கலைக்கழகங்கள்லாம் பார்த்திங்கன்னா கரெக்டாக நவம்பருக்கு 31க்குள்ளேயே எல்லா எக்ஸாமையும் நவம்பர் மாதம் ஃபுல்லாகவே எக்ஸாம் முடிச்சிருவாங்க. டிசம்பர் ஒரு 5, 10 இந்த தேதிக்குள்ளேயே எக்ஸாம் முடிச்சுட்டு அப்புறம் டிசம்பர் 18ல எல்லாம் 15ல எல்லாம் எக்ஸாம் அடுத்த செமஸ்டர் ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. சில யூனிவர்சிட்டி என்ன பண்ணாங்கன்னா நவம்பர் 15க்கு அப்புறம் தான் எக்ஸாம் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அவங்களுக்கு வந்து 45 நாள் தேவைப்படுது. டிசம்பரும் அவங்க எக்ஸாம் எடுத்துக்கிறாங்க. ஜனவரிலேருந்து தான் அடுத்த கல்வியாண்டு அந்த அடுத்த செமஸ்டர் ஸ்டார்ட் ஆகுது. இந்த விஷயத்தை போக்கணுங்கிறதுக்காகவும் இதில் வந்து மாறுபட்ட கல்லூரி வேலை நாட்கள், தேர்வு நாட்கள் மாறி வருது. அது மாதிரி பருவ விடுமுறை அவங்களுக்கான செமஸ்டருக்கான ஹாலிடேஸ் கொடுக்குறதும் பார்த்திங்கன்னா வித்தியாசப்படுது அப்படிங்கிறத சொல்கிறாங்க. மேலும் மாநில அரசால் நடத்தப்படும் பல்கலைக்கழகங்களில் பார்த்திங்கன்னா பருவத் தேர்வுகள் தனித்தனியாக, இப்போ நான் சொன்னோம்ல தனித்தனியாக இப்போ நடந்துகிட்டு இருக்கு, இந்த வெவ்வேறு நாட்கள் நடத்தப்படுறது. இதில் டிலே ஆனிச்சுன்னா ஈவன் செமஸ்டர் வந்து நான் சொல்கிறேன், இப்போ சீக்கிரம் முடித்தவங்களாம் என்ன பண்ணுவாங்கன்னா டிசம்பரில் வந்து காலேஜ் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. டிசம்பர், ஜனவரி, பிப்ரவரி, மார்ச் இந்த 4 மாதத்தில் அதிகபட்சம் பார்த்திங்கன்னா அந்த மார்ச் மாதம் இறுதியிலே பார்த்திங்கன்னா கல்லூரியோட 90 நாட்களுக்கான வேலை நாள் முடிச்சிருவாங்க. முடிச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஏப்ரல் ஃபஸ்ட் வீக்கில் அவங்க எக்ஸாம் நடத்திடுவாங்க. இப்போ இப்படி யோசிச்சு பாருங்கள், ஜனவரி 10க்கு அப்புறம் தான் வந்து சில கல்லூரிகள் ஸ்டார்ட் ஆக ஆரம்பிக்கும். அப்போயே பொங்கல் வந்துடும். பொங்கல் முடித்து ஒரு 20க்கு அப்புறம் தான் வந்து சில கல்லூரிகளுக்கு பல்கலைக்கழகங்கள் வந்து தங்களோட வேலை நாளே அறிவிக்கிறாங்கன்னா பிப்ரவரி, மார்ச், ஏப்ரலுக்கு அப்புறம் மே ஒரு 10, 15 தேதிக்கு அப்புறம் தான் வந்து எக்ஸாமே அவங்க ஸ்டார்ட் பண்ணுறாங்க. மேக்கு அப்புறம் அந்த மே 5, 10க்கு அப்புறம் எக்ஸாம் ஸ்டார்ட் பண்ணுறாங்கன்னா மே, ஜூன் ஒரு 15 தேதி வரைக்கும் எக்ஸாம் நடக்கும். அடுத்த கல்வியாண்டே அதுக்கடுத்து வந்துடும். இந்த விஷயத்தை போக்குறதுக்காகவும் இது வந்து முறையான கல்வி சூழல் இல்லை, பாதுகாப்பு. இது எப்படின்னா இது வந்து ஒரே பல்கலைக்கழகத்தில் படிச்சுக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த பிரச்சனை தெரியாது. இப்போ மெட்ராஸில் இருக்கிற மெட்ராஸ் யூனிவர்சிட்டியில் படிச்சுக்கிட்டு இருக்கிறவங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க வேறு யூனிவர்சிட்டி போகும்போது இப்போ அங்கே எங்களுக்கு எக்ஸாம் முடிஞ்சிருச்சுங்க வாங்க, இங்கே வந்து பார்த்தா இப்போ தான் ஆரம்பிக்குதுங்க வாங்க. ஸோ இவங்க வந்து இப்போ இன்னொரு இடத்துல நான் அப்ளை பண்ண போகிறேன் அப்படின்னு பார்த்தா இன்னும் எக்ஸாம் முடிஞ்சிருச்சு, இன்னும் ரிசல்ட் வரல அப்படிங்கிற ஒரு முரண்பாடு நடக்கும். ஒரு பள்ளி மாணவர்கள் முடிச்சுட்டு போகும்போது ரிசல்ட்டில் டிலே ஆகுது, இல்லை வந்து எங்களுக்கு இன்னும் எக்ஸாம் முடியல, எக்ஸாம் முடியறதுக்கு முன்னாடி அங்கே வந்து அட்மிஷன் போட்டாங்க. இந்த மாதிரி நிறைய கம்ப்ளைண்ட் வந்ததுனால விளைவு என்னென்னா, கல்வி சூழல் பாதிக்கக்கூடாதுங்கிறதுக்காக பாடத்திட்டம் சாராமல் மாணவர்களுக்கு பயன் தரும் பிற நிகழ்வுகளை கல்லூரிக்குள்ளும் வெளியிலும் நிகழ்த்த திட்டமிடுவதில் தேவையற்ற குழப்பமும் நிச்சயமற்ற தன்மையும் உலவுகிறது. ஸோ சில விஷயங்களை வந்து அவங்க ஏதாவது ஒரு நிகழ்ச்சி நடத்துகிறதா இருக்கட்டும், அவங்களுக்கு வந்து பட்டமளிப்பு விழா, கல்லூரி விழா, விளையாட்டு விழா, இது இல்லாமல் விழிப்புணர்வுக்கான சில விழாக்கள் நடக்கும்போது பார்த்திங்கன்னா இது வேறு வேறு பல்கலைக்கழகத்துக்கு ஏற்ற மாதிரி இப்போ ஒரு பல்கலைக்கழகத்தில் அப்படி ஒரு விழா நடந்துக்கிட்டு இருக்கா, இன்னொரு பல்கலைக்கழகத்தில் பார்த்தீங்கன்னா எக்ஸாம் நடத்திக்கிட்டு இருக்கோங்குவாங்க. ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா எக்ஸாம் நடத்திக்கிட்டு இருக்கிற சூழல் நடந்துக்கிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா விழா எடுத்து நடத்த முடியாது. சில இடத்துல வந்து இந்த விழா முக்கியமான விஷயம் நடக்கும்போது பார்த்தி எக்ஸாம் நடந்துச்சுன்னா அந்த விழாவை நம்ம பண்ண முடியாத சூழல் அமையுது. அதனால் பார்த்திங்கன்னா இந்த விஷயத்தை கலையின் விழமாக இளங்கலை, இளம் அறிவியல் மற்றும் இளம் வணிகவியல் பாடத்திட்டங்கள் வெவ்வேறு பல்கலை கொடுக்கப்பட்ட வெவ்வேறு கல்லூரிகளில் ஒன்றுக்கொன்று பொருத்தமற்ற கால இடைவெளிகளில் நான் முதல்ல எக்ஸ்பிளைன் பண்ண பார்த்தீங்களா, அந்த நவம்பரில் எக்ஸாம் ஃபுல்லாக முடிக்கிற பல்கலைக்கழகமும் இருந்துச்சு, நவம்பர் டிசம்பர்லேயும் நடத்துகிற பல்கலைக்கழகம் இருந்துச்சு. சில பேர் பார்த்திங்கன்னா நவம்பரில் கரெக்டாகவே அந்த செமஸ்டரில் ஃபுல்லாகவே கரெக்டாக முடிச்சிடறாங்க. சில பேர் வந்து டிசம்பர் வரைக்கும் தள்ளிட்டு போயிட்டு அதுக்கப்புறம் வேல்யூவேஷனையும் அந்த கண்டினியூட்டியோட கொடுக்கும்போது பார்த்திங்கன்னா மாணவரோட கல்வி சூழல் பாதிக்கப்படுது. இப்படி ஒன்றுக்கொன்று சம்மந்தமே இல்லாமல் தேர்வு முடிவுகளும் தாமதமாக வெளியிடப்படுவதனாலும் பிஜி சேர்றவங்க முதுநிலை, முதுகலை, முது அறிவியல், முதுக வணிகவியல், பள்ளி அந்த மாணவர் சேர்க்கையின் போது விரைந்து சேர முடியாமல் மாணவர்களுக்கும் பெற்றோர்களுக்கும் தொடர்ந்து ஒரு மன பதட்டத்திலே தவிக்கிற சூழல் உருவாயிருக்கு. இந்த விஷயத்தை களையறதுக்காக தான் மேற்கல்விக்கும் பள்ளி பணி வாய்ப்புகளுக்கும் குறித்த காலத்திற்குள் மாணவர்கள் செல்ல முடியாத நெருக்கடியும் உருவாகிறது. ஸோ அவங்க வேலைக்கு போகிறவங்களும் சில பேர் வந்து கேம்பஸில் செலக்ட் ஆகிருப்போம், நான் சர்டிஃபிகேட் வரலன்னு சொல்லுவாங்க. சில பேர் வந்து நான் பிஜி அப்ளை பண்ணணும்னு இன்னொரு யூனிவர்சிட்டி நினச்சிருக்கேன், அது எனக்கு இதுதான் முதலையும் நான் உங்களுக்கு சொன்னேன். இப்படி மேற்கல்விக்கும் பணி வாய்ப்புகளுக்கும் இந்த குறிப்பிட்ட காலத்தில் செல்ல முடியாத நிறைய நெருக்கடி வந்து இந்த விஷயத்தை தடைப்பதற்காக இதை தவிர்ப்பதற்காக பெரிய இடைவெளிகள் இல்லாத பொதுவான வரைவு கால நிரல், அதாவது டென்டேட்டிவ் டைம் டேபிள் தேவைப்படுகிறது. இந்த தேவையை உள்ளங்கொண்டு மேற்குறித்த சிக்கல்களுக்கும் தீர்வு காணும் நோக்கில் தமிழகத்தில் உள்ள அனைத்து கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளும் பின்பற்றத்தக்க வகையில் 2025-26 கல்வியாண்டிற்கான ஒரு பொதுவான வரைவு கால டென்டேட்டிவ் டைம் டேபிளாக நம்ம இதை கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா நான் முதல்வன், தேசிய மாணவர் படை, நாட்டு நலப்பணித்திட்டம், கள ஆய்வு பயணங்கள், ஆண்டு விழா, விளையாட்டு விழா, பட்டமளிப்பு விழா முதல பல்வேறு நிகழ்வுகளும் கட்டுக்கோப்பாக ஒழுங்கமைத்து குறிப்பிட்ட கால இடைவெளிக்குள் சீராகவும் செம்மையாகவும் 2025-26 கல்வியாண்டில் இந்த கல்வியாண்டு முதல் அனைத்து கலை மற்றும் அறிவியலுக்கான வரைவு கால நிரல், அதாவது டென்டேட்டிவ் டைம் டேபிள் நாங்கள் கொடுக்குறோம். இதில் வந்து நீங்கள் எதெல்லாம் நிகழ்ச்சி பார்த்துங்க, நான் முதல்வன் ஸ்கீமில் உள்ளவங்க, என்சிசி, என்எஸ்எஸ், இது இல்லாமல் வந்து டீம் விசிட், அதாவது வந்து இண்டஸ்ட்ரியல் விசிட் போவாங்க பார்த்தீங்கன்னா, கள ஆய்வு பயணங்கள், அப்புறம் வந்து annual day, sports day, graduation day. So இது மாதிரியான இருக்கிற எல்லாத்துக்குமான டென்டேட்டிவாக கொடுத்துறாங்க. ஸோ இந்த வரைவு கால நிரலை நடைமுறைப்படுத்தும் போது திட்டமிட்ட அரசு விடுமுறை நாட்கள் எதிர்காலத்தில் அறிவிக்கப்படும். இதெல்லாம் வந்து நாங்கள் அரசு விடுமுறைன்னு சொல்லியிருக்கோம்ல, அதெல்லாம் எதிர்காலத்தில் என்னங்கிறதுன்னு சொல்லுவோம். அரசு விடுமுறை நாட்களையும் தவிர்த்து திட்டமிடுதல் வேண்டும். இதெல்லாம் இல்லாமல் நீங்கள் இப்போ டென்டேட்டிவாக நீங்கள் பிளான் பண்ணிக்கணும். இக்கால நிரலை பல்கலைக்கழக பருவத்துறைகளும் கல்லூரி நிர்வாகமும் மாணவர் நலன் கருதி பின்பற்றி 2025-26 கல்வியாண்டிற்கான தங்களின் கல்வி செயல்பாடுகளை சிறப்பாக திட்டமிடுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் இது வந்து அனைத்து கல்லூரிகளும், அனைத்து பல்கலைக்கழகங்களும், பல்கலைக்கழகத்துக்கு உட்பட்ட அனைத்து கல்லூரிகளும், அது வந்து சுயநிதி கல்லூரியாக இருக்கட்டும், அரசு கல்லூரியாக இருக்கட்டும், அரசு உதவி பெறும் கல்லூரியாக இருக்கட்டும், எல்லாருமே இதை தான் ஃபாலோ பண்ணணும். தம் தம் பல்கலைக்கழக அதே மாதிரி ரிசல்ட்டும் ஒரே சீரான நேரத்தில், அதாவது எக்ஸாம் இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணணும்னா அந்த டைம் தான் ஸ்டார்ட் பண்ணணும். இந்த நேரத்தில் இதை முடிக்கணும்னா இன்டர்னல் முடிச்சிடணும், ப்ராக்டிக்கல் இந்த டயத்தில் முடிச்சிடணும், எக்ஸாம் இந்த நேரத்தில் நடத்தணும், இதுக்குள்ளே முடிச்சிடணும் அப்படிங்கிறத சொல்லுவாங்க. தம் தம் பல்கலைக்கழகங்களின் இணைவு பெற்ற கல்லூரிகளுக்கான 2025-26 பாடவாரியான தேர்வு கால, அதாவது எக்ஸாமினேஷன் டைம் டேபிள் உரியவாறு தயாரித்து உரிய தேர்வுக்குழு ஒப்புகையோட, அதாவது 30/9/2025 செப்டம்பர் 30க்குள்ளே 25க்குள்ளே அதுக்குள்ளே இந்த நேரத்தில் இதுக்குள்ளே வெளியிட்டணும். அதன் ஒரு நகல் ஒன்றை கல்லூரி கல்வி இயக்கத்திற்கு தவறாமல் அனுப்பவும் கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். ஸோ இதுக்கான டென்டேட்டிவ் டைம் டேபிளை நீங்கள் ரெடி பண்ணி இதை வந்து எங்களுக்கு டென்டேட்டிவாக நீங்கள் கொடுத்து இங்கேயே எங்களுக்கு அனுப்பிடணும். மேலும் பல்கலைக்கழகத்தின் விடைத்தாள் திருத்தும் பணிகளை உரிய காலத்தில் நிறைவு செய்து பேப்பர் வேல்யூஷன் நீங்கள் சீக்கிரம் முடிச்சிடணும். தேர்வு முடிவுகளை காலம் தாழ்த்தாமல் வெளியிடுவதற்கும் அனைத்து கல்லூரி பேராசிரியர்களும் தவறாது பல்கலைக்கழக தேர்வு பணிகள் பங்கெடுத்துக் கொள்ளுமாறும் அன்புடன் கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். ஸோ இது இல்லாமல் நீங்கள் எக்ஸாமினேஷனையும் கரெக்டாக நடத்தி முடிச்சிடணும். அதே மாதிரி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வேல்யூவேஷனையும் சீக்கிரம் முடிச்சு கொடுக்கணும். தங்கள் ஆளுமைக்கு கீழான அனைத்து வகை கலை மற்றும் அறிவியல் கல்லூரிக்கான இக்கடிதத்தை சார்பு செய்து ஒப்புகை பெற்று மண்டல கல்வி இயக்குநர்கள் கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள் அப்படிங்கிறத தெரிவித்து இதை கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கான இணைப்பில் பார்த்தீங்கன்னா 25-26 கல்வியாண்டுக்கான வரைவு கால நிரல் இதில் இருக்குது. இது இல்லாமல் annexure arts and science காலேஜில் பார்த்தீங்கன்னா டென்டேட்டிவாக 2025-25 ஆர்ட்ஸ் செமஸ்டர் ஓப்பன் பண்ண டே அப்படின்னு பார்த்தீங்கன்னா 16/6/2025. அதாவது UG classes second year third இயர்க்கெலாம் open ஆனதுன்னு பார்த்தீங்கன்னா ஜூன் 16. இது நமக்கு ஏற்கனவே ஆர்ட்ஸ் செமஸ்டரில் இப்போ தான் அப்படி தான் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. எல்லா கல்லூரியிலையும் இதை ஃபாலோ பண்ணுறாங்க. அதே மாதிரி யூஜி ஃபஸ்ட் இயர் ஜாயின் பண்ணதுன்னு பார்த்தீங்கன்னா ஜூன் 30ஆம் தேதி தான் ஜாயின் பண்ணாங்க. இப்போ தான் அவங்க உள்ளே வந்திருக்காங்க. லாஸ்ட் ஒர்க்கிங் டேவை எப்போ டிக்ளேர் பண்ணியிருக்காங்கன்னு பாருங்கள், அக்டோபர் 28. ஸோ அந்த தேதியில் லாஸ்ட் ஒர்க்கிங் டேவை நீங்கள் டிக்ளேர் பண்ணி முடிச்சிடணும்.
அப்படிங்கிறத க்ளோஸ் பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறம் இன்டர்னல் அசஸ்மெண்ட். இந்த இன்டர்னல் அசஸ்மெண்ட்டை எப்போ நீங்கள் ஃபஸ்ட்டு சிஏ எக்ஸாம் நடக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு இடத்துலையும் ஃபஸ்ட்டு காமன் இன்டர்னல் அசஸ்மெண்ட் அகமதிப்பீட்டு தேர்வுகளை நடத்துறது பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு இன்டர்னல் சிஸ்டம் 45வது ஒர்க்கிங் டே, அதாவது ஆகஸ்ட் 18ஆம் தேதி அது வந்து இந்த மிட் டே 45வது நாளுங்கிறது வருது. அந்த 45வது நாளுங்கிறது 18/8/2025 முதல் 25/8 ஆகஸ்ட் 18ஆம் தேதி ஆரம்பிச்சு 25 வரைக்கும் இந்த ஃபஸ்ட்டு சிஏ டெஸ்ட்டை நீங்கள் நடத்திக்கலாம். அது மாதிரி செகண்ட் இன்டர்னல் இது வந்து 70வது நாளில் நடத்தப்பட வேண்டிய டெஸ்ட்டு. இது வந்து செப்டம்பர் 23 ஆரம்பித்து செப்டம்பர் 30 வரைக்கும் இந்த டெஸ்ட்டை நீங்கள் நடத்திக்கலாம். செகண்ட் சிஏ டெஸ்ட்டை இது 70வது ஒர்க்கிங் டேயில் நடைபெறுது. அந்த தேதின்னு பார்த்தீங்கன்னா 23ஆம் தேதி வர்றதுனால அப்படி சொல்லிடுறாங்க. அது மாதிரி model exam. So model exam பார்த்தீங்கன்னா 84வது ஒர்க்கிங் டேயில், அதாவது அக்டோபர் 16ஆம் தேதி இந்த எக்ஸாமை நீங்கள் நடத்திடணும். இந்த அக்டோபர் இந்த மாடல் டெஸ்ட்டுக்கு முன்னாடியே நீங்கள் ப்ராக்டிகல்ஸ், மாடல் ப்ராக்டிகல்ஸ் எல்லாத்தையும் நடத்தி முடிக்க வேண்டிய சூழலில் தள்ளப்பட்டுருவீங்க. அவ்வளோதான். அப்போ கிளாஸு, இதுக்கு எல்லாமே நான் முதல் ஸ்கீமு, மற்ற என்னென்ன ஸ்கீமு நிகழ்ச்சிகள்லாம் வருதோ இதெல்லாம் இதுக்குள்ளேயே டென்டேட்டிவாக முடிச்சிடணும். இன்டர்னல் வந்து நீங்கள் வந்து பல்கலைக்கழகத்துலேருந்து நீங்கள் வந்து போர்ட்டலில் நீங்கள் ஓப்பன் பண்ணுற எல்லா பல்கலைக்கழகமும் இப்போ ஆன்லைன்லேயே ஓப்பன் பண்ணுறதுனால எல்லாருமே நீங்கள் இன்டர்னல் வந்து போடுறதுன்னு பார்த்தீங்கன்னா மாடல் டெஸ்ட் நடக்கிற இந்த காலகட்டத்திலே நீங்கள் போடுறதுக்கான இதை கொடுத்துடணும். Last date of mark submission, அந்த இன்டர்னல் மார்க் சப்மிஷனுங்கிறது 30/10/2025, அதாவது அக்டோபர் 30ஆம் தேதியே முடிச்சிடணும். So commencement of odd semester examination, odd semester எக்ஸாமினேஷனை first exam என்னைக்கு வைக்கலாம்னா 31/10/2025, அதாவது அக்டோபர் 31ஆம் தேதியே நீங்கள் வச்சிடலாம். ஸோ பப்ளிகேஷன் ஆஃப் ரிசல்ட் அப்படின்னா நீங்கள் ரிசல்ட்டை எப்போ கொடுக்கலாம், நவம்பர் 4வது வாரம் நீங்கள் ரிசல்ட்டை கொடுத்தாகணும். இதில் இன்னொரு விஷயம் என்ன குறிக்கிடணும்னா, அடுத்த பருவ தேர்வுக்கான நான் முதல்வன் ஸ்கீமும் இந்த மாதிரி நேரத்தில் தான் நடக்கும். அதாவது வந்து நவம்பர் ஃபஸ்ட் வீக்லேயே இவங்களுக்கான ஃபேக்கல்ட்டி டெவலப்மெண்ட் ப்ரோக்ராம், அதாவது நான் முதல்வன் திட்டத்தின் மூலமாக ஆசிரியர்களுக்கான பயிற்சி வகுப்புகளும் இந்த நேரத்தில் நடைபெறும். இதே நேரத்தில் இவங்க வேல்யூவேஷனுக்கான டைமும் கிளாஷ் ஆகும். இது கடந்த முறை, அதுக்கு முந்தின முறையெல்லாம் இது மாதிரி நடந்துச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா மொத்தம் நம்பர் ஆஃப் ஒர்க்கிங் டே என்ன அப்படிங்கிறத ஃபுல்லாக காலேஜ் எப்போ ஓப்பன் ஆனிச்சு என்னங்கிறதுக்கான ஃபுல் கேலண்டர் லிஸ்ட்டு வந்து இவங்க டென்டேட்டிவாக கொடுத்துருக்காங்க. ஒர்க்கிங் டே ஒவ்வொரு மாதத்துக்கும் வந்து கணக்கிடப்படுது. அந்த ஹாலிடே எப்போ அறிவிக்கிறாங்க என்ன ஏதுங்கிறதெல்லாம் எல்லாத்தையும் ஏற்கனவே சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் வந்து இந்த வாட்டி பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் மாதம் பார்த்தீங்கன்னா ஃப்ரைடே அன்னைக்கு இண்டிபெண்டன்ஸ் டே, 16th அன்னைக்கு வந்து கோகுலாஷ்டமி, அப்புறம் பார்த்தீங்கன்னா சண்டே அன்னைக்கு ஹாலிடே ஆப்வியஸில் வருது. ஸோ அந்த 3 நாளுக்கு அப்புறம் அடுத்த நாள் ஆரம்பிக்கும் போது இன்டர்னல் அசஸ்மெண்ட் டேட்டுக்கு ஒன்று அறிவிச்சிடுறாங்க. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரெகுலர் ஹாலிடேஸ் என்னென்ன இருக்கோ அது எல்லாமே இங்கே டென்டேட்டிவாக மார்க் பண்ணிடுறாங்க.
ஆல்மோஸ்ட் இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது அக்டோபருக்கான உள்ளது. அக்டோபரில் பார்த்தீங்கன்னா அக்டோபர் 1ஆம் தேதி வென்ஸ்டே, தேர்ஸ்டே, ஃப்ரைடே. ஃப்ரைடே அப்வியஸில் இது ஹாலிடேவை டிக்ளேர் பண்ணுறதுக்கான டிக்ளேர்னே இவங்க பண்ணிட்டாங்க. 5 நாள் லீவ் இருக்குது. அக்டோபர் 1ஆம் தேதி ஆயுத பூஜை, அடுத்தது பார்த்தீங்கன்னா காந்தி ஜெயந்தி, விஜயதசமி ரெண்டுமே வந்துடுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அது ஃப்ரைடே அன்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா அன்றைக்கி ஃப்ரைடே ஆக்சுவலாகவே ஹாலிடே கொடுத்துட்றாங்க. சாட்டர்டே, சண்டே மொத்தம் 5 நாள் இந்த லீவ் வந்து ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா தசரா டேஸ்க்கான லீவாகவே நீங்கள் நினச்சிக்கலாம். ஸோ 5 நாள் இது கண்டினியூஸ் லீவ் வருது. இந்த கண்டினியூஸ் லீவ் வந்து அந்த வாரத்திலேயே பார்த்தீங்கன்னா கரெக்டாக 90வது நாள் முடியுது. ஸோ மாடல் எக்ஸாம் வந்து கண்டினியூஸாக அந்த தேதியில் வந்து அக்டோபர் மாதம் 16ஆம் தேதியே நடத்த வேண்டிய சூழல் வந்து இது இந்த வாட்டி தீபாவளின்னு பார்த்தீங்கன்னா மண்டே அன்னைக்கு வருது. அப்போ பார்த்தீங்கன்னா சாட்டர்டே, சண்டே, மண்டே, டியூஸ்டேவும் ஹாலிடே கொடுத்துட்றாங்க. ஸோ இதெல்லாம் திட்டமிட்ட ஹாலிடேஸ் என்னென்ன இருக்கோ எல்லாத்தையுமே இவங்க டிக்ளேர் முன்னாடியே பண்ணிடுறாங்க. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா last date of internal mark submission. Internal mark submission பண்ணுறதுக்கு எல்லா வெப்சைட்டும் எல்லா கல்லூரிகளும் கொடுக்க வேண்டிய கடைசி தேதி அக்டோபர் 30. அன்னைக்கு தான் இன்டர்னல் மார்க்கை நீங்கள் ஃபைனல் சப்மிஷன் கொடுத்துடணும்னா இதுக்கு முன்னாடியே வந்து டேட்டை நீங்கள் கொடுத்து போர்ட்டலை ஓப்பன் பண்ணிடணும். அவங்க மாணவர்களுக்கான மற்ற லிஸ்ட் எல்லாத்தையும் நீங்கள் எடுத்து சப்மிட் பண்ணி ரெடி பண்ணி போர்ட்டல்லையே நீங்கள் ஏற்றிடணும். ஆர்ட் செமஸ்டரோட எக்ஸாமினேஷன் ஸ்டார்ட் 31ஆம் தேதி. இதுதான் வந்து டோட்டல் நம்பர் ஆஃப் ஒர்க்கிங் டேஸில் உள்ளது. இந்த மாதத்துக்கானது 15ன்னு சொல்லியிருக்காங்க. இதுவே பார்த்தீங்கன்னா ஈவெண்ட் செமஸ்டர் அடுத்த செமஸ்டர் எப்போ ஸ்டார்ட் ஆகும் அப்படின்னா, இப்போ எக்ஸாம் வந்து அப்போயே ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க, நவம்பர் மாதம் ஃபுல்லாக நடக்குது அப்படின்னா அடுத்த செமஸ்டருக்கான டேட்டுன்னு பார்த்தீங்கன்னா நவம்பர் 24. இந்த 2025-26 கல்யாணில் நவம்பர் 24ஆம் தேதி எக்ஸாம் வந்து, அதாவது எக்ஸாம்லாம் முடித்து ஒர்க்கு அந்த கமென்ஸ்மெண்ட் ஆஃப் டேட் அப்படிங்க ஓப்பனிங் டேட் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இது நவம்பர் 24ஆம் தேதியே கல்லூரி வந்து ஓப்பன் ஆகிடுது. ஸோ அப்போயே வந்து நீங்கள் ஈவெண்ட் செமஸ்டர் ஸ்டார்ட் பண்ணிடணும். லாஸ்ட் ஒர்க்கிங் டேன்னு பார்த்தீங்கன்னா ஏப்ரல் 10ஆம் தேதி நாங்கள் லாஸ்ட் ஒர்க்கிங் டேவை முடிச்சுக்கணும். அப்போ இன்டர்னல் அசஸ்மெண்ட் எப்போ பண்ணலாம் அப்படின்னா, இப்போ நீங்கள் சொன்னது மாதிரி 2026வது வருஷம் இப்போ வந்திருக்கும். ஃபஸ்ட்டு சிஏ 45வது நாள் இதுலேருந்து கனெக்ட் பண்ணாங்கன்னா, அதாவது நவம்பர் 24ஆம் தேதியிலேருந்து 45வது நாள் கனெக்ட் பண்ணாங்கன்னா பிப்ரவரி 3ஆம் தேதி வந்து ஃபஸ்ட் இன்டர்னல் டெஸ்ட் நடக்கும். அங்கேருந்து பிப்ரவரி 10ஆம் தேதி வரைக்கும் இந்த எக்ஸாம் நடக்கும். அப்புறம் செகண்ட் இன்டர்னல் எக்ஸாம்னு பார்த்தீங்கன்னா இது 70வது நாளில் கணக்கிடப்படுகிறது. மார்ச் 10ஆம் தேதியிலேருந்து மார்ச் 17ஆம் தேதி வரைக்கும் இந்த எக்ஸாம் நடக்கும். மாடல் எக்ஸாம் நடக்குன்னா ஏப்ரல் 1ஆம் தேதியிலேருந்து ஏப்ரல் 9 வரைக்கும் நடக்கும். இவங்களுக்கான last date of mark submission, அதாவது ஏப்ரல் 10ஆம் தேதியே நீங்கள் லாஸ்ட் டேட்டை வந்து அப்போயே போர்ட்டல் ஓப்பன் பண்ணி அன்றைக்கே நீங்கள் சப்மிட் பண்ணுற மாதிரியான எல்லா யூனிவர்சிட்டியும் அன்றைக்கி லாஸ்ட் டேட் கொடுத்துருவாங்க. எக்ஸாம் ஈவெண்ட் செமஸ்டர் எப்போ ஸ்டார்ட் பண்ணுன்னா 15 ஏப்ரல் ஸ்டார்ட் ஆகிடும். பப்ளிகேஷன் ஆஃப் ரிசல்ட்டுங்கிறது மே 2வது வாரத்தில் நீங்கள் கொடுத்துடணும். அப்போ எக்ஸாம் ஸ்டார்ட் ஆன உடனே வேல்யூவேஷனை வந்து அங்கே பேப்பர் தமிழ் முதல் தாள் நடந்து முடித்த உடனே அந்த பேப்பரை வந்து யூனிவர்சிட்டி கொண்டு வந்து அவங்க டிஸ்ட்ரிபியூஷன் சென்டர் கொடுத்து அப்பயே வேல்யூவேஷன் பண்ண சொல்லிடுவாங்க. அதேமாதிரி பார்ட் 2 இங்கிலீஷ்க்கும் அதேமாதிரி பேப்பர்ஸ் வந்து அங்கே போகும், அது டிஸ்ட்ரிபியூஷன் ஆகிடும், உடனே கொடுத்துருவாங்க. பார்ட் 3க்கும் இவ்வளோ சீக்கிரம் முடித்தாதான் மே 2வது வாரம் நீங்கள் ரிசல்ட்டை கொடுக்க முடியும். இது ஏற்கனவே ஆர்ட் செமஸ்டருக்கும் இந்த மாதிரியான சூழல் அமைஞ்சிருக்கு. இப்போ இதுலேருந்து ஈவெண்ட் செமஸ்டர் பார்த்தீங்கன்னா நவம்பர் 24 கல்லூரி ஓப்பன் ஆகுது. அப்படி நவம்பர் 24 அன்னைக்கு எக்ஸாம் காலேஜ் ஓப்பன் ஆகுதுன்னா அன்னைக்கு முதல் நாள் அப்படிங்கிறத டிக்ளேர் பண்ணிடுவாங்க. ஸோ அன்னையிலேருந்து நவம்பர் மாதத்துக்கு 5 ஒர்க்கிங் டே நமக்கு இருக்குது. டிசம்பரில் பார்த்தீங்கன்னா ஹாலிடேஸ் அப்வியஸ்லி வந்து கிறிஸ்மஸ் அட் the end வரும். அதை பார்த்தீங்கன்னா தேர்ஸ்டே அன்னைக்கு வருது. தேர்ஸ்டே ஒரு ஃப்ரைடே ஒர்க்கிங் டே போட்டு சாட்டர்டே சண்டேஸுங்கிறது இதில் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஜான்வரி ஃபஸ்ட்டு டே வந்து நியூ இயர் ஹாலிடே. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அது தேர்ஸ்டே வருது, ஃப்ரைடே ஒரு நாள் ஒர்க்கிங் டே, அப்புறம் சாட்டர்டே சண்டேஸ் வந்து ஆப்வியஸ்லி லீவ் கொடுத்துட்றாங்க. அப்புறம் பொங்கல் this time பார்த்தீங்கன்னா வென்ஸ்டே வருது. வென்ஸ்டே பொங்கல், அப்புறம் திருவள்ளுவர் ஹாலிடே, உழவர் திருநாள் ஃப்ரைடே, அடுத்தது பார்த்திங்கன்னா சாட்டர்டே ஹாலிடே, சண்டே ஹாலிடே. மொத்தம் அவங்க வரையறுக்கப்பட்ட தேதின்னு பார்த்திங்கன்னா 5 நாள் லீவ் கொடுத்துருக்காங்க. பொங்கல் வந்து புதன்கிழமையும், திருவள்ளுவர் டே 15th அன்னைக்கும், உழவர் திருநாள் வந்து 16th டே அன்னைக்கும், சாட்டர்டே சண்டேஸ் ஆப்வியஸ்லாக லீவு. ஒரு 5 நாள் உங்களுக்கு டேரெக்டாகவே லீவு இதில் வந்துடுது. ஸோ ஜனவரி மந்தில் அடுத்தது ஒரு ஜென்ரல் ஹாலிடே அப்படின்னா ரிபப்ளிக் டேங்கிறது ஹாலிடேவாக கொடுத்துட்றாங்க. அடுத்தது ஜனவரியிலே மொத்தமாக பார்த்தீங்கன்னா நீங்கள் மொத்தம் 17 நாட்கள் தான் ஒர்க்கிங் டேவே இதில் வருது. பிப்ரவரி மந்த்து வந்து பிப்ரவரி 1 வரும்போது அன்றைக்கி சண்டே, அன்றைக்கி தைப்பூசம். அப்வியஸ்லாக அது வந்து நம்ம ஹாலிடேயில் கணக்கு பண்ணிக்கலாம். இப்போ அது அந்த இதுலேருந்து 2 நாள் கழிச்சு, அதாவது டியூஸ்டே அன்றைக்கி ஃபஸ்ட் இன்டர்னல் டெஸ்ட்டு வந்து ஸ்டார்ட் ஆகிடுது ஈவெண்ட் செமஸ்டருக்கு. அதாவது பிப்ரவரி 3ஆம் தேதி இன்டர்னல் டெஸ்ட்டு ஸ்டார்ட் ஆகிடுது. அதுக்கப்புறம் ஹாலிடேஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப சாட்டர்டே சண்டேஸ் தவிர வேறு எதுவும் பெருசாக இல்லை. அதனால் 20 ஒர்க்கிங் டேஸ் பிப்ரவரியில் கிடைக்கும். மார்ச்சில் பார்த்தீங்கன்னா ஹாலிடேஸ்ன்னு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஆல்மோஸ்ட் 70வது நாள் வந்துறதுனால மார்ச்சில் 11ஆம் தேதி 10ஆம் தேதியே வந்து நம்ம பார்த்தீங்கன்னா நம்ம வந்து செகண்ட் இன்டர்னல் டெஸ்ட்டை ஸ்டார்ட் பண்ணிடுறோம். அதோடு சேர்த்து சாட்டர்டே சண்டேஸ் மட்டும் இருக்குது. இதில் ஜென்ரலாக லைவாக இருக்கிற ஹாலிடேஸ்ன்னு பார்த்தீங்கன்னா யுகாதி வந்து அப்வியஸ்லி நீங்கள் மார்ச் 20லேயே பார்த்துடலாம். ரம்ஜான் வந்து சாட்டர்டே 21 அன்னைக்கு வருது. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா சண்டே அப்வியஸ்லி ஹாலிடே, 3 நாள் இல்லை ஹாலிடே டேரெக்டாக வந்துடுது. அப்புறம் 31ஆம் தேதி பார்த்தீங்கன்னா மகாவீர் ஜெயந்தி, இது ஹாலிடே. மொத்தம் இதுக்கும் பார்த்தீங்கன்னா இந்த மார்ச் மாதத்துக்கும் 20 ஒர்க்கிங் டே டேரெக்டாகவே வந்துடுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஏப்ரலில் ஃபஸ்ட்டு டேட்லேருந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா அப்போயே வந்து அந்த ஃபஸ்ட்டு வீக் ஆஃப் ஃப்ரைடே வந்து ஹாலிடேன்னு வந்துடுது. அப்புறம் சாட்டர்டே சண்டேஸ் ஹாலிடே ஆப்வியஸ்லி. அதுக்கப்புறம் ஏப்ரலில் ஃபஸ்ட்டு இன்டர்னல் மார்க் சப்மிஷன் அப்படிங்கிறது 10ஆம் தேதியே கொடுக்க சொல்லிடுறாங்க. அப்புறம் சாட்டர்டே சண்டேஸ் முடிஞ்சு ஈவெண்ட் செமஸ்டருக்கான எக்ஸாமினேஷன் ஸ்டார்ட் ஆகுறது ஏப்ரல் 15ஆம் தேதி. இன்றைக்கி இது ஸ்டார்ட் ஆகிடுது. ஸோ இது எக்ஸாம் எப்படி ஸ்டார்ட் ஆகிடுச்சுன்னா இதில் நம்பர் ஆஃப் ஒர்க்கிங் டேஸ் 7. அப்போ இந்த எக்ஸாம் இப்போ ஸ்டார்ட் ஆகிடும். இப்படி தான் வந்து 2025-26ஆம் கல்வியாண்டுக்கான மொத்தமான வரையறை. இப்போ நான் ஒரு வருஷத்துக்கான கால வரையறை வந்து என்ன கொடுத்துருந்தாங்களோ அதையே தான் நம்ம இப்போ எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கோம். இது வந்து இந்த வருடத்திற்கான, அதாவது ஜூன் மாதம் ஆரம்பித்து அடுத்த கல்வியாண்டு 2026-27 கல்வியாண்டு நடைபெறதுக்கு முன்னாடி வரைக்கும் உள்ள இந்த டென்டேட்டிவ் டைம் டேபிளை வந்து எல்லோரும் ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறத இதில் சொல்லியிருக்காங்க. இதுவே வந்து கடந்த வருடமும் இதே மாதிரி தான் கொடுத்துருந்தாங்க. அதுக்கு நம்ம வீடியோ போட்டிருந்தோம். இது மாதிரியான எஜுகேஷனல் வீடியோஸ் போடுறத நீங்கள் சப்போர்ட் பண்ணுறது மூலமாக நாங்கள் ரெகுலராக இது மாதிரியான வீடியோஸ் நாங்கள் போடுவோம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். பெல் பட்டன் கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். அதுவும் இல்லாமல் இந்த அப்ளிகேஷன் வந்து நம்ம லைவாக கொடுத்துருக்கோம். இதுக்கான நோட்ஸ் எல்லாமே ஃப்ரீயாகவே ப்ரொவைட் பண்ணுறோம். இதை நீங்கள் டேரெக்டாகவே இந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணி நீங்கள் டேரெக்டாக கிளிக் பண்ணிக்கலாம். இந்த ஆப்பை எப்படி டவுன்லோட் பண்ணுறது, அதை எப்படி பண்ணுறதுங்கிறது அதுக்கான விளக்கம் இப்போ நாங்கள் சொல்ல தான் போகிறோம். ஸோ அதை எப்படி கிளிக் பண்ணுறது, அந்த இதை எப்படி நம்ம லாகின் பண்ணி உள்ளே போகிறது, மெட்டீரியல்ஸ் எப்படி எடுக்கிறதுங்கிறது இது கொடுத்துருக்கோம். இது இல்லாமல் இன்னும் நிறையா சப்ஜெக்ட்ஸுக்கு வேறு வேறு சப்ஜெக்ட்ஸுக்கான சிலபஸ், அதுக்கான நோட்ஸுங்கிறது இதில் நம்ம டேரெக்டாக கொடுக்க தான் போகிறோம். மறக்காமல் அதையும் பாருங்கள். Keep supporters. இது ஃப்ரீ மெட்டீரியலாக தான் நம்ம கொடுக்குறோம். இந்த ஆப்பை வந்து நீங்கள் புதுசாக பார்த்துருக்கீங்க அப்படின்னா நிறைய பேருக்கு இதை நீங்கள் ஷேரும் பண்ணுங்கள். இந்த ஆப்பை எப்படி டவுன்லோட் பண்ணணும்னா, முதல்ல இப்போது CSP Education Hub education மீடியாங்கிறத நம்ம தனியாகவே ஒரு ஆப்பை நம்ம டிசைன் பண்ணியிருக்கோம். இந்த ஆப்பில் நீங்கள் டேரெக்டாகவே நீங்கள் உள்ளே போய் உங்கள் பிஜிடிஆர்பி, ஆர்ட்ஸ் டிஆர்பி, அது மட்டும் இல்லாமல் இங்கிலீஷ்க்கு எக்ஸ்க்ளூசிவாக நீங்கள் நெட் செட் எக்ஸாமினேஷனுக்கான ஃப்ரீ மெட்டீரியல்ஸ் எல்லாமே இதில் நாங்கள் ப்ரொவைட் பண்ணி வச்சுருக்கோம். நீங்கள் இதில் டேரெக்டாகவே நீங்கள் கிளிக் பண்ணி நீங்கள் உங்களுக்கான ஃப்ரீ மெட்டீரியல்ஸ் நான் நிறையாவே நோட்ஸ் உள்ளதை வந்துக்கணும், நிறையா இதை வந்து பிரிண்ட் அவுட் மெட்டீரியல் ஹேண்ட் அவுட்டாக நாங்கள் அதில் நிறையா வச்சுருக்கோம். இதை உள்ள லாகின் பண்ணுறதுக்கு என்ன பண்ணணும்னா, முதல்ல டேரெக்டாக கிளிக் பண்ணிங்கன்னா லாகின் ஆப்ஷன் ஒன்று வரும். இதில் ஆப்பை ஓப்பன் பண்ணக்கப்புறம் லாகின் வித் வாட்ஸ்அப்னு இருக்கும். இதை டேரெக்டாக கிளிக் பண்ணிங்கன்னா வாட்ஸ்அப் மூலமாக நீங்கள் உள்ள லாகின் பண்ணிக்கலாம். கீழே யூஸ் அனதர் மெத்தடுங்கிறது பார்த்தீங்கன்னா கீழே டேரெக்டாக நீங்கள் கிளிக் பண்ணி உங்கள் மொபைல் நம்பரை வச்சு நீங்கள் லாகின் பண்ணி இதுக்கப்புறம் உங்கள் பேர் கேட்பாங்க. பேரை கிளிக் பண்ணி வச்சோடனே hi there sign in to me look in to the sign அப்படின்னு சொல்லிட்டு send me message sign in கேட்கும். இதை டேரெக்டாக கிளிக் பண்ணிங்கன்னா உடனே கீழே ஒரு லிங்க் வரும். இந்த லிங்கை கிளிக் பண்ணிங்கன்னா டேரெக்டாக உங்களுக்கு சைன் இன் ஆகி அப்ரூவ் ஆகிடும். இதுக்குள்ளே ஸ்டோர் மொத்தம் இருக்கிற கோர்சஸ், ஒவ்வொரு கோர்ஸுக்கு எவ்வளோ ஃபீஸு என்னங்கிற டீட்டெயில் இருப்பாங்க. இது இல்லாமல் கீழே நீங்கள் ஃப்ரீ சேட்டில் நீங்கள் கிளிக் பண்ணிக்கலாம். இது இல்லாமல் ஃப்ரீ கான்டென்ட் மேலே பார்த்தீங்கன்னா கான்டென்ட்டும் இருக்குது பார்த்தீங்களா, அதை டேரெக்டாக கிளிக் பண்ணி இதோட சேர்த்து டேரெக்டாக கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ப்ராக்டிக்ஸ் டெஸ்ட்டுக்கு இங்கிலீஷ் லிட்ரேச்சருக்கு உள்ளது. அது மாதிரி other state SET examination question paper, previous year question paper, history of English literature notes, பிஜிடிஆர்பிக்கான இங்கிலீஷ்க்கான notes, warm up English literature notes, அது மாதிரி என்டிஏ பேப்பர் 1க்கான நோட்ஸ், அப்புறம் மாதிரி ஆர்ட்ஸ் டிஆர்பிக்கு தமிழுக்கு பேப்பர் 1க்கான நோட்ஸு, அது மாதிரி டிஆர்பி ஆர்ட்ஸ் இங்கிலீஷ் பேப்பருக்கு பேப்பர் 2க்கான நோட்ஸும் சேர்த்து ஆட் பண்ணியிருக்கோம். இது மட்டும் இல்லாமல் கீழே வந்து நெட்டு பேப்பருக்கான இதுவும் கொடுத்துருக்கோம். இது மாதிரி ஒவ்வொரு கிரிட்டிசிசம் மற்ற விஷயங்கள் எல்லாமே இதில் வந்து ஆட் பண்ணி நாங்கள் ஃப்ரீ நோட்ஸாக கொடுத்துருக்கோம். இதுக்கு நீங்கள் பே பண்ணணுங்கிறதுலாம் அவசியம் இல்லை. நீங்கள் டேரெக்டாக ஆப்பை டவுன்லோட் பண்ணி இதை நீங்கள் டேரெக்டாகவே நீங்கள் யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். இப்போ உங்களுக்கு ஜாயின் பண்ணுறது கிளாஸ்க்கு உங்களுக்கு விருப்பம் இருந்துச்சுன்னா நீங்கள் டேரெக்டாக அதில் கிளிக் பண்ணுங்கள். அது இல்லாமல் அதுலேருந்து உங்களுக்கு வாட்ஸ்அப் குரூப்லேயும் உங்களுக்கு வந்து மெசேஜ், உங்களுக்கு ஆப்புக்குள்ளேயும் உங்களுக்கு மெசேஜ் வரும். அது இல்லாமல் ஏதாவது கான்டாக்ட் பண்ணால் நீங்கள் டேரெக்டாக சாட் பண்ணுங்கள், நாங்கள் உடனே ரெஸ்பான்ஸ் கொடுக்குறோம். இது மட்டும் இல்லாமல் இதில் வீடியோஸ்னு பார்த்தீங்கன்னா எப்படி நம்ம ஏற்கனவே நம்ம போட்டிருந்த வீடியோஸ் எப்படி எப்படிலாம் ப்ரிப்பேர் பண்ணுங்கிற வீடியோஸ் இதில் தனியாக இருக்கும். டெஸ்ட் வந்து இனிமேல் நாங்கள் கண்டக்ட் பண்ணுறதுக்கு இதில் நாங்கள் ஆட் பண்ணி வச்சிரோம். டெஸ்ட்டும் நீங்கள் இதில் அப்ளை பண்ணிக்கலாம். All the best for your examination. இது வரைக்கும் எங்களுக்கு ஆதரவு கொடுத்த அனைத்து சப்ஸ்கிரைபருக்கும், எல்லா எஜுகேட்டர்ஸ்க்கும், ஸ்டூடெண்ட்ஸ்க்கும், ஃபேக்கல்ட்டிக்கும், நிறைய சீனியர் ப்ரொஃபஸர்ஸ்க்காகட்டும், நிறைய நண்பர்களுக்காகட்டும், எல்லாரோட வெல்விஷருக்கும் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. இதே சப்போர்ட்டை இதுலேயும் கொடுங்க. கிளாஸ் ரெகுலர் கிளாஸ்க்கான டீட்டெயில்ஸும் இதில் எல்லாமே நம்ம போட்டிருக்கோம். இது நீங்கள் யூட்டிலைஸ் பண்ணிட்டு ஃப்ரீ மெட்டீரியல் கான்டென்ட்டை யூஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் டேரெக்டாக நீங்கள் கிளாஸ்க்கு வரனாலும் வரலாம், நீங்கள் டேரெக்டாகவும் ரெஃபரன்ஸ் பண்ணாலும் வரலாம். Thank you so much for your support. Thank you.
இப்போலேருந்தே வந்து நம்ம CSP Education Hub அப்படிங்கிற ஒரு தனியான ஆப்பே வந்து நம்ம இப்போ லான்ச் பண்ணியிருக்கோம். இது வந்து ஏற்கனவே இப்போ போட்டித் தேர்வுகளுக்கு பயன்படுத்துகிற UGTRB, PGTRB, arts TRP, அது மட்டும் இல்லாமல் நெட் செட் எக்ஸாமினேஷன் இங்கிலீஷ்க்கு எக்ஸ்க்ளூசிவாக அதை நம்ம பண்ணுறோம். அது மாதிரி வந்து ஜென்ரலாகவே வந்து நீங்கள் இந்த இங்கிலீஷ் சப்ஜெக்ட் மூலமாக நீங்கள் படிக்கிறவங்க எல்லாமே இதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். CSP Education Hub அப்படிங்கிற சேனலில் இது கம்ப்ளீட்டாக இது வந்து ஆப்பாகவே நம்ம ரெகுலராக இது யூஸ் பண்ணுறோம். இதை வந்து எப்படி யூஸ் பண்ணணுங்கிறதையும் நம்ம ரெகுலராக வீடியோவில் சொல்லிடுறோம். இதுக்கான லிங்க் கீழேயும் நான் போட்டிருக்கேன், பாருங்கள். அதே மாதிரி இந்த டேரெக்டாக ஆப்பை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா டேரெக்டாக வந்து கீழே வந்து login with sign up WhatsApp அப்படின்னு கொடுக்கும். இதை டேரெக்டாக கிளிக் பண்ணுங்கள். இன்னொரு மெத்தட் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் மொபைல் நம்பர் கொடுத்து ஓடிபி கொடுக்குறது. வாட்ஸ்அப் மூலமாக எல்லாருக்கும் இருக்கிறனால இதை யூஸ் பண்ணிக்கலாம். இல்லைன்னா நீங்கள் அதை யூஸ் பண்ணலாம். இதை டேரெக்டாக கிளிக் பண்ணிங்கன்னா கீழே உங்களுக்கு சைன் அப் வந்து நீங்கள் இந்த மெத்தட் யூஸ் அனதர் மெத்தடோ இல்லை வந்து உங்களோட வாட்ஸ்அப் மெத்தடையும் நீங்கள் யூஸ் பண்ணலாம். வாட்ஸ்அப் மெத்தட் யூஸ் பண்ணிங்க டேரெக்டாக உங்கள் பேரை கேட்கும். நீங்கள் டேரெக்டாக உங்கள் பேரை நீங்கள் டைப் பண்ணிவிட்டு கீழே வந்து உங்கள் இமெயில் ஐடி வந்து நீங்கள் கொடுத்துடலாம். கொடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கீழே வந்து நீங்கள் டேரெக்டாக நம்பர் போட்டு நீங்கள் கிளிக் பண்ணி வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் உங்கள் வாட்ஸ்அப்லேயே டேரெக்டாக your learning ஆப்லேருந்து உங்களுக்கு ஒரு மெசேஜ் வந்திருக்கும். Send message to sign in அப்படின்னு ஒன்று இருக்கும். அதை நீங்கள் டேரெக்டாக நீங்கள் அது மெசேஜில் டேரெக்டாக நீங்கள் வாட்ஸ்அப் கிளிக் பண்ணோன்னே இது இப்படி வரும். இப்படி கிளிக் பண்ணிங்கன்னா உடனே hi there, few more steps to click approve your sign அப்படின்னு சொல்லிட்டு கீழே ஒரு லிங்க் கொடுக்கும். இந்த லிங்க்கை கிளிக் பண்ணிங்கன்னா உடனே உங்களுக்கு அப்ளிகேஷன் உங்களுக்கு ஓப்பன் ஆகிடும். இந்த அப்ளிகேஷன் மூலமாக நீங்கள் டேரெக்டாக வந்து என்னென்ன கோர்ஸ் இருக்குது, அது எவ்வளோ ஃபீஸ் இருக்குது, எல்லாமே நீங்கள் அதை டேரெக்டாக பார்க்கலாம். இதில் டேரெக்டாக பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு டிஎன் ஆர்ட்ஸ்க்கு டிஆர்பிக்கு வந்து எவ்வளோ ஃபீஸுங்கிறதையும், அது மாதிரி பிஜி டிஆர்பிக்கு என்ன ஃபீஸு, அதுக்கான டிஸ்கவுண்ட் ப்ரைஸோடு தான் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அது மாதிரி வந்து உங்களுக்கு வந்து என்டிஏ நெட் எக்ஸாமினேஷனுக்கானது இது மாதிரி நீங்கள் ஃப்ரீயாகவும் இதில் ஃப்ரீ கான்டென்ட்டும் அந்த டெஸ்ட்டு, இது இல்லாமல் இன்னும் நிறையா உங்களுக்கான சாதாரண நோட் புக்கு, அந்த நோட் புக் டைப்பில் உங்களுக்கு வந்து நோட்ஸ் கொடுக்குறதா இருக்கட்டும், அது மாதிரி நிறைய கான்டென்ட் வந்து இதில் ஆட் பண்ணி வச்சுருக்காங்க. உங்களுக்கு நீங்கள் டேரெக்டாகவே இதை நீங்கள் கிளிக் பண்ணி இது மூலமாக நீங்கள் பார்த்துக்கலாம். உங்கள் கோர்ஸ் சேரனாலும் இதில் டேரெக்டாக நீங்கள் கிளிக் பண்ணி இதில் நீங்கள் சேர்ந்துக்கலாம். இது இல்லாமல் கூகுள் ஃபார்மும் கீழே நான் மென்ஷன் பண்ணி கீழே போட்டிருக்கேன். அதை இந்த வீடியோ கீழே லிங்க்கில் நீங்கள் பார்க்கலாம். அதையும் நீங்கள் பார்த்து மறக்காமல் உங்களுக்கு நிறைய பேர் யாரெல்லாம் ப்ரிப்பேர் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரியான ரெகுலராக நம்ம கோர்ஸும் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதையும் நீங்கள் மறக்காமல் ஷேர் பண்ணி அவங்களையும் ஃபாலோ பண்ண சொல்லுங்கள். All the best for your examination.